முருகன் அருளோடு பொருளோடு ஒரு விஷயம் கிடைக்குதுன்னா அது பங்குனி மாசம். பங்குனி உத்திரங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. உத்திரம் என்பதே உத்தரவாதம் அப்படின்னு அர்த்தம். இறைவனுடைய உத்தரவாதம், நீ நல்லா இருப்ப அப்படிங்கிறதுக்கான உத்தரவாதம். முருகனின் அருளோடு சில விஷயங்கள் கிடைச்சிச்சுன்னா எப்படி இருக்கும். அதுவும் இந்த பங்குனி உத்திரம் என்பது பாத்தீங்கன்னாக்கா முருகனுடைய முழு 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 ஆசீர்வாதமும் கிடைக்கக்கூடிய அற்புதம். அப்ப பாருங்க, அன்னைக்கு கிடைக்கக்கூடிய பானக்கம் வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பா இருக்கும். முருகனுக்கு வேண்டிய, முருகனுக்கு பிடித்த ஒரு பானம் கேட்டீங்கன்னா பானக்கம். இது முருகனுக்கு ரொம்ப பிடிச்சது. வீட்டுல எப்படி கொண்டாடலாம், அதே மாதிரி கோயிலுக்கு போனா முருகன்ட்ட எப்படி வேண்டலாம் அப்படிங்கிறத இன்னைக்கு வந்து நம்ம பார்க்கக்கூடிய மிகப்பதிவு. அதாவது பங்குனி உத்திரத்துல முருகனுடைய அருள் கண்டிப்பா கிடைக்கும். பாத்தீங்கன்னா காவடி எடுப்பாங்க, எல்லாம் ஓகே. ஆனால் இது ஒரு சூட்சமம் இருக்கு, வரமும் சேர்ந்து உங்களோட ஆன்மாக்குள் உயிருக்குள் போய் சென்றடையும். இந்த நாளை மிஸ் பண்ணக்கூடாது. அதனால்தான் பங்குனி உத்திரத்தை அன்னைக்கு ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்கள்ட்ட இருக்கக்கூடிய உயிர்கூட்டில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய அடைப்பு அந்த உத்திரத்தை அன்னைக்கு வெளியில போகும். வணக்கம், உங்கள் மாயன் செந்தில்குமார். இன்றைய பதிவு மிக முக்கியமானது. முருகன் அருளோடு பொருளோடு ஒரு விஷயம் கிடைக்குதுன்னா அது பங்குனி மாசம். பங்குனி உத்திரங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. உத்திரம் என்பதே உத்தரவாதம் அப்படின்னு அர்த்தம். இறைவனுடைய உத்தரவாதம், நீ நல்லா இருப்ப அப்படிங்கிறதுக்கான உத்தரவாதம். இப்போ உத்திரம் அப்படிங்கிறதுக்கு நிறைய விஷயம் அர்த்தம் இருந்தாலும் நம்மளுடைய மனப்பக்குவத்திற்கு எடுத்துக்கிறது உத்திரம் அப்படின்னாலே பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுடைய எல்லா வகையான சக்திகளையும் ஒன்று திரட்டி முருகனின் வேலோடு அந்த மாசத்துல பங்குனி உத்திரத்தன்னைக்கு கிடைக்கக்கூடிய விஷயம்தான் நம்ம முக்கியமான இறைவன் அருளோடு கிடைக்கக்கூடிய வரம். முருகனின் அருளோடு சில விஷயங்கள் கிடைச்சிச்சுன்னா எப்படி இருக்கும். அதுவும் இந்த பங்குனி உத்திரம் என்பது பாத்தீங்கன்னாக்கா முருகனுடைய முழு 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 ஆசீர்வாதமும் கிடைக்கக்கூடிய அற்புதம். இப்ப அதனாலதான் பாத்தீங்கன்னா காவடி எடுப்பாங்க, அதே மாதிரி முருகனோட அருள் எடுப்பாங்க, அதே மாதிரி பாத்தீங்கன்னா வேல் எடுப்பாங்க. அது மாதிரி காவடியில பல காவடி இருக்கும். அப்ப பாருங்க, அன்னைக்கு கிடைக்கக்கூடிய பானக்கம் வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பா இருக்கும். முருகனுக்கு வேண்டிய, முருகனுக்கு பிடித்த ஒரு பானம் கேட்டீங்கன்னா பானக்கம். தண்ணி, வெல்லம், ஏலக்காய், அவ்வளவுதான். ரொம்ப சிம்பிளா செஞ்சுட்டு கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம் தான் பானக்கம். இது முருகனுக்கு ரொம்ப பிடிச்சது. வீட்டுல எப்படி கொண்டாடலாம், அதே மாதிரி கோயிலுக்கு போனா முருகன்ட்ட எப்படி வேண்டலாம் அப்படிங்கிறத இன்னைக்கு வந்து நம்ம பார்க்கக்கூடிய மிகப்பதிவு. அதாவது பங்குனி உத்திரத்துல முருகனுடைய அருள் கண்டிப்பா கிடைக்கும். பாத்தீங்கன்னா காவடி எடுப்பாங்க, எல்லாம் ஓகே. ஆனால் இது ஒரு சூட்சமம் இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா நம்மளுடைய நாள்பட்ட வியாதி தீரும் நாள். அதான் விஷயம் யாருக்குமே தெரியல. அதாவது கலைந்து எடுக்கக்கூடிய ஒரு மனிதனுக்குள்ள இருக்கக்கூடிய பிரச்சனைகளை கலந்து எடுக்கக்கூடிய அற்புதமான நாள் அப்படின்னாக்கா நம்ம முருகன் கோயில் மிஸ் பண்ணவே கூடாது. எங்க பக்கத்துல இருக்கோமோ அங்க போயிடணும். அந்த நேரத்துல இந்த உத்திரம் டைம்ல, பங்குனி உத்திரம் நேரத்துல கண்டிப்பா நம்ம கோயிலுக்குள்ள போயிடணும். நம்ம பார்ப்போம், சரி நம்ம காவடி தானே, நம்ம சுத்தி வரலாம்னு. உத்திரம் நேரம், அதாவது பங்குனி உத்திரம் நேரத்துல கண்டிப்பா பாத்தீங்கன்னா காவடி எடுத்துட்டு வருவாங்க இல்லையா? எந்த கோயில்னாலும் பாத்தீங்கன்னா அங்க உள்ள போய் நீங்க உள்ள நின்றணும். ஏன் அப்படின்னாக்கா பாவம் அப்படிங்கிற ஒரு விஷயம் தான் இன்னைக்கு பாத்தீங்கன்னா ரொம்ப ஆட்டி வைக்கும். அதாவது கர்மான்ற ஒரு விஷயம் தான் ஆட்டி வைக்கும். சாபம் அப்படி ஒரு விஷயம் ஒரு மனுஷனே ஆட்டி வைக்கும். இந்த மூணையுமே அழகா தூக்கி இருக்கக்கூடிய நாள். ஸோ உத்திரம் அன்று நமக்கு மிகப்பெரிய ஒரு வரம் கிடைக்கிறதுலாம் வந்து செகண்டரி. நம்மளகிட்ட இருக்கக்கூடிய நெகட்டிவிட்டி, நம்மளால் உள்ளே புதைக்கப்பட்ட இந்த இன்பில்டு மெமரி கார்டில் ஒரு பாவகரியம் ஒன்று இருக்கும். அதுதான் நம்மளை போட்டு ஆட்டி வைக்கும். சில விஷயங்கள்ல வந்து பாத்தீங்கன்னாக்கா நமக்கு இது செய்யணும், இது நடக்கணுன்ற ஒரு விஷயம் தள்ளி போக விஷயம்.
காரிய சக்தி தடை அப்படின்னு சொல்லுவாங்க. இது முருகன் அருளோடு வரமாக கொடுக்கக்கூடியன்னா அன்னைக்கு உங்ககிட்ட இருக்கக்கூடிய நெகட்டிவை நம்மளை விட்டு களையிறது தான். இது ஆட்டோமேட்டிக்கா மூவ் ஆச்சுனாலே முருகனோட அருளும் அவருடைய ஆசீர்வாதங்களும் வரமும் சேர்ந்து உங்களோட ஆன்மாக்குள் உயிருக்குள் போய் சென்றடையும். இந்த நாளை மிஸ் பண்ணக்கூடாது. அதனால்தான் பங்குனி உத்திரத்தை அன்னைக்கு ஏன் அழகு குத்திக்கிறாங்க, அன்னைக்கு ஏன் காவடி எடுக்கிறாங்க அப்படின்னா உள்ள இருக்கக்கூடிய வேண்டுதல் நிறைவேற்றத்துக்காக தான் எல்லாரும் பண்ணுவாங்க. ஆனா காவேரி அப்படிங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. நம்மளை காப்பாற்றும் மிகப்பெரிய ஒரு பவர் சக்தி முருகனுடைய இரு கண்கள் வழியாக. இன்னொரு கண் ஒன்று இருக்கு, அதான் கண் வேல்ல இருக்கக்கூடிய மிக அற்புதமான ஒரு கண், முக அகக்கண் அப்படின்னு சொல்லுவாங்க. வேல் உண்டு வினை இல்லைன்னு எதுக்கு சொன்னாங்க? முருகன் இருக்கையில் கவலையே வேண்டாம், அவன் இருக்க அவன் முகம் இருக்க எல்லாம் வசமே வசியமே அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அன்னைக்கு வேண்ட விஷயம் குழந்தைக்கான விஷயமாக இருக்கலாம், வேலைக்கான விஷயமா இருக்கலாம், பெரிய கல்வி தடை இருந்துச்சுன்னா அது நீக்கலாம், பணத்தடை இருந்தா நீக்கலாம். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா உங்கள்ட்ட இருக்கக்கூடிய உயிர்கூட்டில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய அடைப்பு அந்த உத்தரத்தை அன்னைக்கு வெளியில போகும். ஸோ அன்னைக்கு தான் நான் அன்னைக்கு வேற வேலை இருக்கு அப்படின்னு நினைச்சிடாங்க. கரெக்டா கோயிலில் போய் உள்ள பூந்து உட்காந்துருங்க, அவ்வளவுதான். அந்த காவடிலாம் எடுத்துட்டு உள்ள வரும்போது ஒரு அருள் வரும் பாருங்க எல்லாருக்கும். அந்த நேரம் தான் மிக அற்புதமான நேரம். முருகா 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 தான் அன்னைக்கு ஃபுல்லா பங்குனி உத்திரம் அன்னைக்கு முருகானை மட்டும் உச்சரிச்சுக்கிட்டே வாங்க. அந்த முருகா என்ற சொல்லுக்கு உருகார் இல்லைன்னு ஏன்னு சொன்னாங்க பெரியவங்க, ஞானிகள் சொன்னாங்க அப்படின்னா அந்த வார்த்தைக்கே ஒரு அற்புதமான ஒரு மந்திரம். ஓம் சரவண பவ சக்தி, அவ்வளவுதான். வீட்டுல இருக்கக்கூடிய வேல், அதில் உள்ள படம், இல்லைன்னா சிலை எதுவாக இருந்தாலும் பானக்கம், அவ்வளோ சிம்பிள். ஒரு டம்ளர் தண்ணி, நம்மளை வெல்லம் கலந்துக்கிறோம், நாட்டு சக்கரை சேர்க்கலாமா வேண்டாம், வெல்லம் தான். வெல்லம் ஏலக்காய் தட்டி போட்டு அதில் அந்த தண்ணி கொடுங்க. அன்னைக்குள்ள யாருக்கு எத்தனை பேருக்கு கொடுக்க முடியுமோ கொடுங்க. அன்னதானம் கொடுங்க, ட்ரெஸ்ஸு தானம் கொடுங்க. அன்னைக்கு கொடுத்து பாருங்க, நீங்க வந்து மிகப்பெரிய அளவிலான சக்சஸ் நீங்க அடையலாம். தடைகள் உடையலாம், கரைகள் கரையலாம். ஏன் அப்படின்னா அந்த உத்திரம் அற்புதமான ஒரு விஷயம். அதான் பங்குனி உத்திரத்துக்கான ஒரு விஷயம் வந்து முருகனுடைய பொருளும் அருளும் கண்டிப்பாக கிடைக்கும். நீங்க அங்க சுத்தமாவீங்க, நீங்க சுத்தமாயிட்டா எல்லா நல்ல விஷயமும் உள்ள வந்துரும். சோ முருகன் அவன் கண் அப்படின்னு சொல்லுவாங்க, அதாவது வேல் கண் சொல்லுவாங்க. சோ ஓம் சரவணபவ, ஓம் முருகா, எதையாவது உச்சரிச்சுக்கிட்டே இருங்க. உங்களுக்கு அன்ற நாள் இருக்கக்கூடிய சக்தி பீடம் இருக்கே, உங்களோட உயிர் பீடம் வந்து கருவறைக்கு மேலான ஒரு சக்தியை அடையும். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா அதுதான் பீடாஸ்திரம். குரு எப்படி உங்களை ஒரு வழி நடத்துவாரோ முருகன் அன்னைக்கு வழி நடத்துவார், உங்களை வழியை போக்குவார். அதுல எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. இந்த பங்குனி உத்திரத்துல ஒரு மிகப்பெரிய ஒரு பரிகாரம் செஞ்சோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லது. ஒரு முக்கியமான வெத்தலை எடுத்துக்கோங்க. வெத்தலையில ஒரு பேப்பர்ல எழுதிக்கோங்க, என்ன நடக்கணுமோ அதை எழுதி அந்த வெத்தலையில சுருட்டிடுங்க. உள்ள பச்சை கற்பூரம் கொஞ்சம் வச்சுக்கோங்க. மஞ்சள் நூல் காப்பு கட்டி வேல்ல மாட்டி விட்டுருங்க. அவ்வளோ. வீட்டில் இருக்கக்கூடிய வேல்ல இல்லை முருகன் படத்துல நீங்க அன்னைக்கு வந்து சங்கல்பமா மாட்டி விட்டு போதுங்க, போதும். அப்போ வெத்தலை உள்ளார ஒரு பேப்பர்ல உங்களுக்கு தேவையானதை மட்டும் எழுதுறீங்க. உள்ளார விபூதி வச்சுக்கலாம். ஓ முருகான் என்ற மந்திரத்தை கீழே எழுதிக்கலாம். இல்லைன்னா பச்சை கற்பூரம் உள்ள சேர்த்துக்கோங்க. ஆக உங்களுக்கு என்ன தேவையோ அதை ஒரு வரியில அழகா எழுதிருங்க. வெத்தலையோட சுத்தி அழகா மஞ்சள் நூல் காப்பு கட்டி ஓ முருகா ஓ முருகா ஓ முருகா ஓ முருகா, நான் செய்வதும் நான் எழுதியதும் எண்ணிய எழுத்தும் காரிய சித்தியாக அமைய வேண்டும் அப்படிங்கிறது மட்டும் ஒரு வேல்ல மாட்டி விட்டுருங்க, போதும். இல்லையா பூஜை ரூம்ல வச்சிருங்க, அவ்வளவுதான், வேற எதுவுமே தேவையில்லை. இந்த சங்கல்பம் மிக மிக அற்புதமாக இருக்கும். இந்த வெத்தலையில நம்ம ஒரு ஷீட்ல எழுதுறோம் இல்லையா, அது வந்து உங்களுக்கு வந்து வெத்தலை காய காய நீங்க என்ன பண்றீங்க, அந்த ஷீட்டை மட்டும் உள்ள வச்சுக்கோங்க, அப்படி மாத்திக்கிட்டே வாங்க. அந்த காரியம் இவ்வளவு சீக்கிரமா முடியுமா சீக்கிரம் முடிஞ்சிடும். இது பங்குனி உத்திரத்துல மட்டும் தான் செய்யணுமா? அப்படி கிடையாது. முருகனை வேண்டி எப்ப வேணாலும் செய்யலாம். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் நீங்க மாத்தலாம், செய்யலாம், என்ன வேணாலும் பண்ணிக்கலாம். இந்த உத்தரத்தன்னைக்கு இதோட நம்ம இந்த பரிகாரத்தையும் சேர்த்து செஞ்சோம் அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா முருகனுடைய அருள் அன்னைக்கு சக்தி அதிகமாக இருக்கும். அந்த மாசத்திற்கான மிக ஒரு சக்தி இருக்கும். அது உத்தரம் அன்றைக்கு மிக மிக சக்தியா இருக்கும். எண்ணும் எழுத்தும் ஒரு வகையான செயல்பாட்டிற்கு இணையாக சக்தி பீடமாக மாறும் என்பதே உறுதி. அதனால உங்களுக்கு தேவையானது அழகா எழுதி வெத்தலையில அழகா சுருட்டி நீங்க வந்து பக்கத்துல முருகன் பக்கத்துல வச்சிருங்க. இந்த சங்கல்பம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. பச்சை கற்பூரம் வந்து வச்சீங்கன்னா இன்னும் அதிகமான சக்தி கிடைக்கும். அதனாலதான் எப்பொழுதுமே நான் பச்சை கற்பூரத்துல விடாம நான் சொல்லிக்கிட்டே வந்துகிட்டு இருப்பேன். ஆக பங்குனி உத்திரத்தை அன்னைக்கு பானக்கம் அவசியம் வச்சிருங்க. என்னன்னா ரொம்ப சிம்பிளான டிப்ஸா இருக்குன்னு நினைச்சுக்காங்க, மகா ரகசியமான சக்தி வாய்ந்த ஒரு டிப்ஸ் இது. அதனாலதான் பங்குனி உத்திரத்தை இந்த வருஷம் இல்லை எந்த வருஷமும் மறந்துடாதீங்க. இதை செய்து கொண்டே வந்தோம் என்றால் வீட்டில் உள்ள அனைவரும் செல்வம் செல்வாக்கும் செல்வ செழிப்பு கண்டிப்பாக உண்டாகும். அற்புதமான முருக கடவுளின் அருளோடு இந்த பங்குனி உத்திரத்தை கொண்டாடுவோம். நல்ல விஷயத்தை மற்றவங்க ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.